நாட்றம்பள்ளி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் சர்வேயர் அட்டகாசம் செய்து வருகின்றனர். நிலத்தை சர்வே செய்ய சர்வேயர் மற்றும் சிப்பந்தி பத்தாயிரம் பணம் கேட்டதாக கணவனை இழந்த பெண் கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த தெக்குப்பட்டு பகுதியைச் சேர்ந்த சாமு அம்மா, இவருடைய கணவர் யுவராஜ், இவருக்கு இரண்டு சிறுநீரகம் செயலிழந்துவிட்டு வாரத்துக்கு மூன்று முறை டயாலிசிஸ் செய்து கொண்டிருந்தனர். கணவரின் பெயரில் உள்ள சொத்தில் பாதியை தனது பெயருக்கு எழுதி வைத்ததாகும். அதனை கலந்து கொடுக்க சர்வேயை அழைத்தால் சர்வேயர் பொன்னுமணியும் அதேபோல சிப்பந்தி ஆனந்தன் ஆகியோர் சேர்ந்து பத்தாயிரம் பணம் கேட்பதாகும். அப்படி இல்லை என்றால் உன்னால் முடிந்ததை பார்த்துக்கொள் என ஆனந்தமாக பேசி வருகின்றனர். எனவே தனது நிலத்தை அளந்து கொடுக்கும் மேலும் பணம் கேட்கும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மனு அளித்தனர். திருப்பத்தூர் செய்திகளுக்காக சி ரமேஷ்.
சாமம்மாள் தெக்கப்பட்டு பொன்மொழி, நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் நான் சரவு அளப்பேன் அப்படின்னு என் ரெக்கார்டை வாங்கிட்டு போய் வச்சுக்கின்னு வந்து அளக்க மாட்டேன். ஆனந்தனும் அவங்களும் நீ எதனா முடிஞ்சதை செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிப்பந்தி ஆனந்தன் ம் சிப்பந்தி ஆனந்தன் பொன்மொழி சர்வேயரு எங்காட்டு ரெக்கார்டை வந்து வாங்கின்னு போயிட்டு வந்து அளக்க மாட்டேன், பத்தாயிரம் ரூபாய் கட்டினா தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு. நான் கூலி வேலை செஞ்சால் தான் டைலஸ் பண்ணின்னு இருக்கிறேன். நீ போய் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்கோன்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. எங்கேயும் மனு கொடுக்கல. இப்போ தான் எங்களுக்கு டைமே இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போயின்னு வரத்துக்கே சரியாக இருக்குது எங்களுக்கு.